Hi friends, welcome to vijirajeshvlogs. கத்திரிக்காய் கிரேவி வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதங்கின உடனே நான் இது வந்து தோட்டத்து கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய்ங்க. இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காய் போட்டால் தாங்க கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கத்திரிக்காய் நல்லா கொஞ்சம் வதங்கி கொஞ்சம் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம காரத்துக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதித்த உடனே கொஞ்சம் சிம்மில் வச்சு ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாப்பாடுக்கு, தயிர் சாப்பாடுக்குலாம் இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸ் கூட இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.